அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 88, பகைத்திறம் தெரிதல். குறள் எண் 877. நோவர்க்க நொந்தது அறியார்க்கு மேவர்க்க மென்மை பகைவர் அகத்து. நோவர்க்க நொந்தது அறியார்க்கு மேவர்க்க மென்மை பகைவர் அகத்து. தன் துன்பத்தை தானாக உணராத நண்பர்க்கு துன்பத்தை கூறாதே. பகைவர் முன் தன் வலிமை இன்மையை காட்டாதே. தன் துன்பத்தை தானாக உணராத நண்பர்க்கு துன்பத்தை கூறாதே. பகைவர் முன் தன் வலிமையின்மையை காட்டாதே. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.